கண்கள் இரண்டால் உன் கண்கள்ளி இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் போதாதே சின்ன சிரிப்பில் ஒரு கள்ள சிரிப்பில் என்னை கள்ளிவிட்டு தள்ளிவிட்டு ஓடி மறைந்தார் கண்கள் இரண்டால் உன் கண்கள் இரண்டால் என்னை கட்டி இழுத்தாய் எழுத்தாய் போதாதே சின்ன சிரிப்பில் ஒரு கள்ளச் சிரிப்பில் என்னை தள்ளிவிட்டு தள்ளிவிட்டு மூடி மறைத்தாய் சில பேசனால் அருகில் வருவே நகந்தே இனி மாற்றி கண்கள் எழுதும் இரு கண்கள் எழுதும் ஒரு காதல் காதல்தானாவோ வார்த்தை இல்லையே இதில் ஊசையில்லையே இதை இருளிலும் படித்திட முடிகிறதே